இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்ப்பிறையில் வரக்கூடிய சுப முகூர்த்த நாள், கூடவே இன்றைக்கி பிரதோஷம், அதோட ஓணம் பண்டிகையும் இன்றைக்கி வருது. இந்த நாளில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நல்ல காரியங்களும் இன்றைக்கி செய்யலாம். எல்லா நல்ல காரியங்களுக்கான பேச்சுவார்த்தையும் இன்றைக்கே துவங்கலாம். இன்றைக்கி குறிப்பாக போர் போடலாம். அப்புறம் வீட்டில் தோட்டம் எதுவும் வைக்கணும்னா வைக்கலாம். ஆடம்பர பொருள் வாங்கலாம். எல்லா நல்ல காரியமும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சுப முகூர்த்த நாள் தான் இந்த நாள். இன்றைக்கான நல்ல நேரம் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரலையும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரலையும் இருக்குது. மாலையில் நல்ல நேரம் மூணே கால்லேருந்து நாலே கால் வரையிலையும், அதுக்கப்புறமேல் நல்ல நேரம் ஒன்றையிலேருந்து ரெண்டரை வரலையும் இருக்குது. இன்றைக்கான ராகு காலம் எந்த டைம்லன்னு பார்த்தீங்கன்னா நாலரை டு ஆறு சாயந்தரம். குளிகை வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா மூணு மணிலேருந்து நாலரை வரலையும் இருக்குது. யமகண்டம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரலையும் இருக்குது. இன்றைக்கி என்ன திதி அப்படின்னு கேட்டிங்கன்னா துவாதசி திதி. இன்றைக்கி எந்த பக்கம் சூலம் அப்படின்னு பார்த்தோம்னா மேற்கு பக்கம். இதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்டிங்கன்னா வெள்ளம். இன்றைக்கான நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். இன்றைக்கி எந்த நட்சத்திரத்துக்காரவங்களுக்கெல்லாம் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா மிருக சீரிடமும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம். இன்றைக்கான ராசி பலன்: மேஷம் எதிர்ப்பு, ரிஷபம் போட்டி, மிதுனம் விவேகம், கடகம் அச்சம், சிம்மம் பாசம், கன்னி தனம், துலாம் வீம்பு, விருச்சகம் பெருமை, தனுசு இன்பம், மகரம் ஆக்கம், கும்பம் அமைதி, மீனம் நலம்.